அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் பலர் சுதினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸில் செவ்வாய் தரும் பலன்கள் மற்றும் சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக வந்து தசாபுக்தியில் செவ்வாய் திசை நடக்கும்போது அவங்களுக்கு செவ்வாய் காரகத்துவ தொழில் பண்ணுறவங்களோட நட்பு ஏற்படும். ஸோ அதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. செவ்வாய் வந்து நல்ல பலமாக இருக்கும் பொழுது செவ்வாயுடைய நேர்மறையான காரகத்துவ தொழில், மருத்துவர், போலீஸில் இருக்கிறவங்க, ஆர்மியில் இருக்கிறவங்க, இவங்களுடைய தொடர்பு வந்து கிடைக்கும். இதே வந்து செவ்வாய் எதிர்மறையான பலத்தில் இருக்கும் பொழுது ரவுடிசத்துடைய தொடர்பும் கிடைச்சிரும். ஸோ அப்போ வந்து தப்பான தொழில் பண்ணுறவங்களுடைய தொடர்பு கிடைச்சிரும். அப்போ என்ன செஞ்சுக்கணும்னா, இவங்க செவ்வாயுடைய பலத்தை பொறுத்து அவங்களுடைய தொடர்புகளை வந்து மாற்றி அமைச்சுக்கணும். அதுக்கான பரிகாரங்களையும் அவங்க கரெக்டாக செஞ்சுக்கணும். இதுக்கு வந்து ரிவர்ஸ் பரிகாரம் அப்படின்னு இருக்கு. ஸோ அதுக்கு என்ன பண்ணும்போது, செவ்வாய் வந்து கெட்டு போய் ஒருத்தருக்கு தசை ஆரம்பிக்குது அப்படின்னா அவங்க சிகப்பு கலர் ரிப்பனை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் அடிக்கடி கட் பண்ணி போட்டுட்டே வரணும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் அப்படிங்கிறது வந்து ரெட் சில்லின்னு சொல்லக்கூடிய சிகப்பு மிளகாய், அதை வந்து உடச்சி போடுறது அல்லது வந்து நுணுக்கி போடுறது, இந்த மாதிரியான ரிவர்ஸ் பரிகாரங்களை பண்ணிக்கும் போது செவ்வாயோட தாக்கத்திலிருந்து அவங்க வெளியில வருவாங்க. இந்த மாதிரியான சூட்சமமான பரிகாரங்களை பற்றியும் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. ஸோ இதுக்கான கட்டணம் 786 ரூபாய். பழைய மாணவர்கள், புதிய மாணவர்கள் என அனைவரும் கலந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.